அவர்ட்ட செக் குத்தி பார்ப்போம் பாப்போம் வந்து பார்த்ததுக்கு பிறகு ஐநூத்தி நாப்பத்தஞ்சு நீங்க உடனே ஓட்ல அட்மிட் ஆகி உங்களுக்கு இன்ஜெக்ஷன் போடணும் இன்ஜெக்ஷன் போட்டு சீனியை குறைக்கணும் அவருக்கு ஓட்ட ஐடியா இல்ல ஏன் சொல்லுங்க ஏன் அவருக்கு ஓட்ட போல இல்ல சீனியா ஐநூத்தி நாற்பத்தஞ்சு அவருக்கு ஓட்ல போல இல்ல ஏன் அவருக்கு வருத்த ஒண்ணும் இல்ல அதான் காரணம் பல்லு வழிந்தான் என்ன செய்வோம் நம்ம ஓடி வருவோம் ஹாஸ்பிட்டலுக்கு வருவோம் வந்து அதுக்கு ஏதாவது வைத்தியம் செய்ய என்ன அந்த வலி கூடிய ஏதாவது பல்ல புடுங்கோனும் ஏதாவது உடனடி வைத்தியத்தை நாம செய்வோம் ஒரு வருத்தத்தோட வார வருத்தத்துக்கு இப்ப வகுத்து வலி இடம் வகுத்து குத்து உடனே ஹாஸ்பிட்டலுக்கு ஆயிடுச்சா கிட்னில கல்லா என்னன்னு தெரியாது வகுத்து வலி அப்படி கடும் தலை வலி அப்படி அறிகுறிகள் காற்ற வருத்தம் எல்லாம் நாம ஆரம்பகரத்திலே வைத்தியத்தை செஞ்சிருவோம் அறிகுறி காற்று வருத்தம் சரியானே இப்ப செல வருத்தங்க அறிகுறி காத்தாது சரி சீனி கூட்டிட்டு வருது ஐநூத்தி நாற்பத்தஞ்சு ஒரு நாளில வந்து இருக்க மாட்டேன் கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிட்டு வரும் அப்ப அவருக்கு வருத்தம் ஒண்ணும் காட்டல அந்த ஐநூத்தி நாற்பது அஞ்சு வருத்தம் ஒண்ணும் காட்டல நாம சும்மா ரோட்ல செக் பண்ண தர அவர் வந்து குத்தி பாரு அவ்வளவுதான் அப்ப இதான் பிரச்சனை இப்ப சீனி வருத்தத்துல பிரச்சனை தான் நம்மளுக்கு வருத்தம் வந்து எப்ப காட்டும் சொல்லிச்சுன்னா பழுதாக்கி போட்டுதான் காட்டு சரி உடல் உறுப்ப சீனி பழுதாக்கி போட்டுதான் வருத்தம் காட்டு சரி அதுலயும் வந்து வலி இருந்தா தான் நாம மறந்து எல்லாரும் வலி தாங்க இல்லாத குத்து வலி நம்மள கனகாடுபடுத்துதுன்னு தான் மறந்து எடுப்போம் ஏன்னா இதை பாத நரம்புல விரலுக்குள்ள சுள் சுல்னு குத்துது இதெல்லாம் படுக்கல என்ன கால் கடுக்கிற இதை வைக்கலாம் அறுநாள் மிதிக்கணும் போல ஊண்டணும் போல மசாஜ் பண்ணணும் போல இருக்கு இப்படி உங்களோட தூக்கத்தை கொஞ்சம் கணாட்டுப்படுத்திச்சுடா நமக்கு என்ன செய்யணும் மருந்தெடுக்கணும் போல இருக்கு அது இல்லாட்டி நம்மளுக்கு அதுவும் பிரச்சனை இல்லை தூக்கம் எல்லாம் போகுதுண்டா சீனியால் அது வந்து அடுத்தகட்டம் பாத நரம்புகள் வந்து டைம் தான் பாத நரம்புகள் ரத்த ஓட்டம் தரப்பட்டு சீனியால் இரத்த குழாய்கள் அடைச்சி பாத நரம்புகள் செயலந்து போற ஆரம்பிக்க கூட குத்துறது சரியான நரம்ப தாக்குது பாதத்திலாம் தொடங்குது பிறகு பாத நரம்பு எல்லாம் டெமேஜ் ஆன உடனே அந்த உணர்வு என்ன செய்யும் போயிடும் உணர்வு இல்லாம போனா கொடுக்கு குத்துவாரி நல்லா தூங்குறா பாத நரம்பு சேர்த்துட்டு பாதத்தில் இருக்கிற செருப்பு கலண்டு போறது விளங்குது இல்லை செருப்ப போடலாம் போட்டு கேலாது என்ன அந்த விலைக்குள்ள மாட்டேலா ஆஹ் முள்ளு குத்துவோ தெரியா என்ன கம்பி கிழிச்சது சரியா சைலன்சர் சுட்டது பஸ்ல போகக்குள்ள எஞ்சின் முன்னுக்கோ அந்த என்ஜினியர் கூட்ட அந்த ஹீட்டு கிட்ட காலை வச்சுக்க போன சரியா ஒரு மூணு நாளையில கால இருக்கல ஒரு தக்காளி பழம்புல தனிப்போக்காளம் இருக்கு இது எப்படி வந்தேன்னு கேட்டா என்னன்னு தெரியாது சார் சும்மா வந்தம்மா சும்மா ஒன்றும் பாருல்ல சரியானே சூனியம் சும்மா வரும் அப்ப சும்மா ஒன்றும் வராது அப்ப நாம என்ன காரணம்னா நம்ம பாத நரம்பு சேர்த்துட்டு பாத நரம்பு சேர்த்தா அதுவும் அறிகுறி இல்லை வரியும் இல்ல குத்தும் இல்ல அது பழுத்து வீங்கி காய்ச்சல் காஞ்சதுக்கு பிறகு அல்ல நிறைய அப்படியே நுறையந்த பிறகுதான் குழுக்கள் காய்ச்சல் வரும் நாமதன் கால கிளப்பி கீழே பார்த்தோம்னா அங்க போக்கெல்லாம் நோயாளி செல்வம் இல்லாது ஏன்னா அவருக்கு பாதத்தில பிரச்சனை இல்ல அவருக்கு காய்ச்சல் தான் வருவார் அப்ப இப்படி வந்து சீனி வந்து கூடி கொண்டு போறது உங்களுக்கு அறிகுறியை காட்டாது அப்ப நாம என்ன செய்யணும் செக் பண்ணணும் அப்ப செக் பண்றதை வந்து விட்டுறாங்க அப்ப நாம இப்ப கிளினிக் வந்து அந்த கிரௌட் கூடினத்தாலும் நாம ரெண்டு மாசம் ஆகிருக்கோம் ஏன்னாடா அந்த நோயாளியோட கதைச்சி பேசி மருந்து கொடுக்கறது நடக்குது இல்ல முன்னூத்தி பேர் ஒரு நாளைக்கு ஒரு கிளினிக் வந்தா வேகமா முன்னூத்தி பேரை பாத்து பார்த்து முடிக்கணும் போல நோயாளிகிட்ட கிட்னி பாத்தியா கொலஸ்ட்ரால் பாத்தீங்களா இந்த நிகழ்வுகள் நேரம் அதாவது நாங்க என்ன செய்யணும் ரெண்டு மாசம் ஆக்கி ஆக்கல குறைச்சிருக்கி அப்ப கொஞ்சம் சர்வீஸ் ஒழுங்கா கொடுக்கலாம் அதாவது நீங்களும் ரெண்டு மாதம் ஐம்பது சீனி பாக்க போறீங்க அப்படி இல்ல இப்ப இருபத்தி நாலு மணி நம்ம ஹாஸ்பிடல்ல இன்னைக்கு இருந்த நீங்க வந்து பாக்கலாம் இதுவரைக்கும் வந்து பாக்கலாம் பின்னரம் வந்தாலும் ஒருத்தரும் பாக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க இன்னைக்கு கொஞ்சம் சீனியை பாக்கணும்னு சொன்னா இந்த படத்துல அந்த பிள்ளைகள் ரெடியா இருக்காங்க மெஷின் தந்திரி போதிய அளவுக்கு அரசாங்கம் வந்து அந்த சீனி பாக்குற அந்த ஸ்டிப்ஸ் தந்திருக்காங்க அது ஐம்பது ரூபா அறுபது தான் அது ஒரு ஆளுக்கு கிட்னி பழுதானா கோடி கணக்குல காசி அலிக்கு ஒரு கோழி ஒரு மாத்திரம் அதை விட சிப்ஸ் அள்ளி தந்திருக்க விரும்பின பாருங்க அடிக்கடி பாருங்க என்ன வித்தியாசம் இருந்தாலும் பாருங்க சாப்பிட்டது கொஞ்சம் டவுட் சீனி அடிக்கடி செக் பண்ணுங்க செக் பண்ணி நம்மளுக்கு அந்த ஆரம்ப காட்டில கொஞ்சம் கூட குளேட்டாக்கு ஏதாவது டாக்டர் காட்டி அட்வைஸ் எடுக்கலாம் சரியானே கொஞ்சம் குளிர்சையை கூட்டுறா அல்லது நம்ம உங்களுக்கும் விளங்கு நான் இது சாப்பிட்டதெல்லாம் கூட்டினு விளங்கும் நீங்க உங்களுக்கு டவுட் இருந்தானே நாம இண்டைக்கு கொஞ்சம் பிளாப்பழம் கொஞ்சம் சாப்பிட்டோம் கருத்து கொழும் மாலம் சாப்பிட்டோம்னா செக் பண்ணி பாருங்க அப்ப உங்களுக்கு அப்படி செக் பண்ணீங்க உங்களுக்கு தெரியும் இந்த சாப்பாட்டுக்கு கடுமையா கூடுது அப்ப நீங்க என்ன செய்வீங்க அந்த சாமான கொஞ்சம் சின்ன துண்டை தும்பிங்க அல்லது சாப்பிடாம விடுவீங்க ஆகவே அந்த சீனி கூடி கொண்டு வாரது எந்த அறிகுறியையும் உங்களுக்கு ஃபெஸ்ட்டு காட்ட மாட்டேன் சிலாக்களுக்கு தான் தலை சுட்டு வாரது சிலாகளுக்கு தான் அடிக்கடி இரவையில யூரின் போட அடிக்கடி சூ போவோம் அஞ்சு தரம் ஆறு தரம் போகும் சரியான அதையும் சிலாக்கள் நியாயப்படுத்துறது அப்படின்னா எனக்கு தண்ணி தாகம் கூட கூட தண்ணி குடிக்கிறதால போகுது சொல்லி எடுக்கிறேன் அது என்ன செய்ய நம்ம உடம்புல தன்மை தானே அது சீனி கூட கூட உங்களுக்கு நல்லா தாகம் கூடும் சீனி கூடினா தாகம் கூடும் தாகம் கூடி தண்ணிய குடிச்ச உடனே யூரின்ல சீனி போகும் சீனியை குறைக்கிற சிஸ்டம் தானே அது தாகத்தை உண்டாக்கி கிளியர் பண்ற சரி அப்ப அதால உங்களுக்கு அடிக்கடி யூரின் போகுது தாகம் கூடும் அப்ப நீங்க சிலாக்களுக்கு தான் தாரியும் சிலாக்களுக்கு சும்மா இருப்பாங்க சொல்லுவாங்க ஒரு சில இருந்தா பழமையை மாதிரி அப்படி கூட போறலம்பாங்க ஆனா சீனி கூட அப்ப நீங்க தயவு செய்து சுகர்காராக்கள் அதே மாதிரி குடும்பத்துல சீனி இருக்கிறார்கள் அவங்க எல்லாம் செக் பண்ணி பாத்துக்கூடாது சரி ஆறு மாசத்துக்குள்ளே சில ஆகல சீனி வருது ஆறு மாதத்துக்கு பிறகு செக் பண்ணிப்போம் என்ன சீனி வருது அப்ப அதனால நீங்க கட்டாயமா ரெண்டு மாசம் கிளினிக் வாருங்க அதனால நீங்க ஒரு மாதத்துக்கு ஒரு வந்து பாக்கல இடையில அது ஃபாஸ்டிங் தான் பாக்கணும் இல்ல ரெண்டு மா பாக்கலாம் சும்மா வார டைம்ல பாக்கலாம் அப்பதான் உங்களுக்கு விளங்கு இப்ப நாம சாப்பிடாம இருந்து பார்த்து நெல்லம் நெல்லம் ரிப்போர்ட் காட்டி வேலையே நாம எப்படி சாப்பிடறோம்னு பாக்கணும் நம்ம போடுற டேப்லெட்டுக்கு நம்மளோட உணவு கணக்கு அறிக்கா பாக்கணும் அப்ப நீங்க காலத்தில் சாப்பிட்டு டேப்லெட்டையும் போட்டுட்டு ரெண்டு மணி தேர்தால எட்டு மணிக்கு சாப்பிட்டா ரெண்டு மணி தேவை வந்து பாருங்க பார்க்கலாம் பத்து மணிக்கு நீங்க பாக்கலாம் டவுட்டா இருந்தா அப்ப அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் நம்ம இன்னைக்கு சாப்பிட்ட உணவு நம்ம குளிசைக்கு கூட கூட சாப்பிட்டு சரியான அளவை பாக்கலாம் நூத்தி எண்பது குறை ஆயிருக்கும் சாப்பிட்டு ரெண்டு அவர்ல பாக்குறது நூத்தி எண்பது குறையரிக்கும் ஆயிருக்கும் சரியான இப்ப முன்னூறு இருந்தா நீங்க கூடாது அது உங்களோட குளிசைக்கு உரிய அளவுக்கு சாப்பிடாது கூட சாப்பிடுங்க சரி அப்ப இப்படி நீங்க உங்களை செக் பண்ணிக்கொள்ளுங்க சரி இருந்தா போல ஒரு நாள் சாப்பிடுறது எல்லாம் பிரச்சனை இல்ல ஃபுல்லா கொண்டு நாள் நீங்க கல்யாண சாப்பாடு சாப்பிட்டீங்க அடிக்கடி கல்யாண சாப்பாடும் சாப்பிட்டா நடக்கும் அது கூட உங்களுக்கு நாம போன கிழமையும் போன ரெண்டு நாளைக்கு போலையும் கல்யாணம் சாப்பாடுனா கொஞ்சம் கவனம் மதிக்கணும் அப்படியே வந்து இருந்தா போல ஒரு மாத்தில ஒரு நாள் ஏதாவது சாப்பிட்டா அந்த அன்னைக்கு மட்டும் ஒரு நாள் சீனி கூட இருக்கிறது பாதிக்க மாட்டா சரி அடிக்கடி சீனி கூட தண்ணி இருக்குன்னு சொன்னா உங்களோட கிட்னி கண் பாத நரம்பு இருதய குழாய் ஹார்ட் இந்த குழாய்கள் மறைக்கும் சீனி வந்து நம்ம உடம்புல மேலேரியா மாறி சீனி என்ன செய்ய கொழுப்பா மாறுது மேலேரியா மாறிக்கிற சீனி வேற வடிவத்துக்கு கொழுப்ப மாறுது அதனால சீனிக்காரர்களுக்கு அமைதியான ஹார்ட் அட்டாக் வாரு ஆறு வாரம் எல்லாம் படுத்தாரு வேவரையும் நெஞ்செறிக மாதிரியும் கேஸ்டிக் மாதிரி ஹார்ட் அட்டாக் வாரு சரியான சீனிகாரர்கள் அந்த மெல்ல மெல்ல அடைச்சிட்டு வார்த்தை விளங்குறது அதனால நீங்க செக் பண்றது முக்கியம் நாம குளிசை குடிக்கிறானே சிலாக்கள் நினைக்கிறேன்னா டேப்லெட் எல்லாம் போறேன்

அப்ப அதனால நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் நாம போன மாசம் சார் அந்த மாசம் பாக்கலாக்க அப்படி இல்ல அப்ப நீங்க ஒரு மாசம் அடிக்கும் சரி அப்படி இல்ல அப்ப அதனால நீங்க ஆக குறைஞ்சது மாத்தை குறுக்கா பாக்கணும் கூடும் சாப்பிடாம பட்டினியோட டைம்ல எல்லாம் சீனி கூடுறேன் அது என்ன சரி உங்களோட நீங்க மேலதிகமா சாப்பிடுற எல்லாம் மீறல்ல கிளைக்ரோஜன் இந்த வடிவத்துல சேமிச்சு வைக்கப்படும் குளுக்கோஸ் வந்து சீனிங்கிற குளுக்கோஸ் தான் குளுக்கோஸ் என்ன செய்யணும் நீங்க மேலே எக்ஸ்ட்ரா படுத்தா ஈரல்ல போய் என்ன செய்யணும்னா அந்த குளுக்கோஸ் எல்லாம் சேமிச்சு வைக்கப்படும் அது என்னக்குண்டா எமர்ஜென்சிக்கு நீங்க சாப்பிடாம இருந்தா தகுந்த உங்களுக்கு தேவைப்படும் அதுக்கு ஈரல்ல இருந்து தக்குண்டு வார அதான் அந்த டென்ஷன்ல சீனி கூடுறேன் நான் சாப்பிடவே இல்லை நாளைக்கு ஒப்பரேஷன் இரவு இருந்து சாப்பிடாம இருக்கும் காலத்தால பார்த்தா முன்னூத்தி ஐம்பது இதை ஒண்ணுதுங்கல்ல என்னென்னா இரவுல நிறைய நாளைக்கு ஒபரேஷனை பத்தி பயம் என்ன நடக்குமோ அப்ப அந்த டென்ஷனுக்கு என்ன செய்யும்டா ஈரல் இருக்கிற குளுக்கோஸ் எல்லாம் அங்க ரத்தத்துக்கு வந்துடும் காலத்தால செக் பண்ண உடனே முன்னூத்தி ஐம்பது சரிங்க அது அந்த மத்த நாளையில சாப்பிட்டதெல்லாம் ஈரல்ல கூட சேமிச்சு வச்சிருக்கீங்க அதான் இப்ப ஈரல் ஆக கொழுப்பு எல்லாம் வருது அந்த என்ன அந்த குளுக்கோஸ் எல்லாம் ஈரல்ல எக்ஸ்ட்ரா கொழுப்பா மாதிரி வருது ஈரல்ல கொழுப்பு அதனால நீங்க டெய்லி நம்ம கொண்டோட தான் இருக்கு ரொம்ப நாள் நான் ஒரு மாத்தைக்கு தான் அந்த செக் பண்றதுக்கு மட்டும் தான் கொன்றோல் மத்த இருபத்தி நாளும் கொன்றோல் அமைக்க அந்த வேலை சரி வரா அது உங்களை உங்களை தான் பாதிக்கும் அதுக்குதான் நான் அறிக்கை மாத்தைக்கு செக் பண்றது

நம்ம குடும்பம் அவ்வளவு இருக்கு மாதிரி பிரச்சனை பிள்ளைகளுக்கு பிரச்சனை வைபவு பிரச்சனை கணவனுக்கு பிரச்சனை இப்படி எல்லாருக்கும் என்ன பாதத்துல கால் கல்லட்டி ஆட்டு சீனியால எவ்வளவுன்னு பாருங்க என்ன கிட்னி பழுதானா மௌத்தாவும் பாருங்க அதுக்கு வைத்தியம் கிட்னி மாத்தினாலும் குளிச்ச மருந்து கடுங்க மாறிக்கணும் ஒரு கிருமி தொட்டு வந்துடப்படாது இப்படி கண் பார்வை அதுல லென்ஸ் இருந்தா கல்லடி போட்டு வேற லென்ஸ் போடலாம் பார்வை நரம்பு விழித்திர அந்த படம் புல்றது நம்மளுக்கு விளங்குறது அந்த பார்வை நரம்பு விழித்திர பழுதானா அதுக்கு மருந்து இல்ல அது மாத்திடலாம் இன்ஜெக்ஷன் ஒரு அது வந்து நிரந்தரமான பாதிப்பு வந்து இனி கொண்ட்ரோலை வச்சுக்கொள்ளணும் கொண்டோல் ஒவ்வொரு நாளும் கொன்றோல் கிளினிக் அண்டைக்கு மட்டும் கொன்றோல் இல்ல ஒவ்வொரு நாளும் கொண்டோயா இருக்கணும் அப்படி கொண்டோலா இருந்து நாங்க எங்களை உபாதைகள் ஏற்படாமல் எங்களை பாதுகாக்கணும்னு கேட்டு விடைந்தேன் நன்றி